இப்படி மறைக்கக்கூடாது. எப்பவுமே லேப்ல வந்து பொருட்களை எப்படி எடுக்காத. அம்மா, இந்த சோதனைக்கு பேரு முடிந்தால் ஊதிப்பார். ரெண்டு வாட்டர் பாட்டில் எடுத்திருக்கிறோம். இந்த பலூனை ஊத முடியுது. ஊதுதா? சரி, இதை ஊதி பார்க்கலாமா? முடிஞ்சா? ஏன்? Very good. இது என்ன பண்ணிருக்கேன்? இங்க கீழே ஒரு ஓட்டை போட்டிருக்கேன். இந்த ஓட்டை வழியா இந்த பாட்டிலுக்குள்ள இருக்கிற காற்று பூரா என்ன ஆயிரும்? இந்த துளை வழியா வெளியேறிடும். இந்த துளை வழியா என்ன ஏறிடும்? இந்த பாட்டிலுக்குள்ள இருக்கிற காற்று பூரா வெளியேறிடும். உள்ளுக்குள்ள வெற்றிடமா இருக்கும். அப்ப பலூனை ஊதும் போது விரிவடைறதுக்கு இடம் இருக்கும். அதனால விரிவடையுது. சரிதா? புரிஞ்சுதா என்ன சொன்னேன்னு? பாட்டிலுக்கு அடியில ஒரு துளை போட்டிருக்கேன். அந்த துளை வழியா காற்று உள்ள பாட்டிலுக்குள்ள அடைபட்டு இருக்குமில்ல காற்று ஃபுல்லா, அது பூரா என்ன ஆயிடுச்சு? அந்த துளை வழியா வெளியேறிடுச்சு. வெளியேறனே பாட்டிலுக்குள்ள என்ன ஆயிடுச்சு? வெற்றிடமா இருக்குது. வெற்றிடமா இருக்குது. வெற்றிடமா இருந்தோன்னே என்ன ஆயிடுச்சு? பலூன் வந்து விரிவடையுது. அதுவே இந்த பாட்டில்ல துளை கிடையாது. உள்ளுக்குள்ள என்ன இருக்குது? ஃபுல்லா என்னடா இருக்குது? காற்று இருக்குது. அப்ப காற்று இருக்கும்போது பலூன் விரிவடைய முடியல. உள்ள வந்து யாராவது ஒருத்தர் உட்கார்ந்துருந்தா மறுபடியும் நம்ம போய் உட்கார முடியுமா? முடியாது என்ன? அப்ப வெற்றிடமா இருந்தாதான் நம்ம இன்னொருத்தர் போய் இருக்க முடியும். அப்ப வெற்றிடமா இல்லை, அதனால பலூன் விரிவடையல. புரிஞ்சுதா என்ன சொன்னேனே? ஓகேவா? இதுக்கு பேர் முடிந்தால் ஊதிப்பார். நல்லா இருந்துச்சா? ஓகே.